ஐயப்பா தெய்வமே, ஓடி பெருமாள் நாயகனே, வாசனே,
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
கையில் வச்சுக்க. கொஞ்சம் பரிசு.
ஓம் சுக்லாம் பரவசம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயி சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் சுக்லாம் பரவசம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயி சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் சுக்லாம் பரவசம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயி சர்வ விக்னோபசாந்தயே.
சாமி பேசாதீங்க, போனா என்ன? பிடி.
சாமி கும்பிடு சாமி.
வர நேரத்தை போல
சாமி கும்பிடு.
அஞ்சு வந்து போன.
உட்காரு.
அப்படியே உட்காரு சாமி.
பூஜை பிடிச்சிருக்கு.
துண்டு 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 கொடு சாமி, துண்டு கொடு. துண்டு துண்டு
துண்டை கொடு சாமி, கொடு சாமி. மடியில் மடியில் போடு, மடியில் போடு.
துண்டு துண்டு சாமி.
இந்த வச்சிருக்கு.
புரியுதா?
போட்டு போட்டு ஒருத்தருக்கு ஒரு துண்டு போடு. ரெண்டு அப்படியே போட்டு.
விரிச்சு விடு அப்படியே.
போடு போடு.
போதும் போதும்.
இன்னும் ஒன்று வேணும்.
அதான் சரியா போச்சு.
இன்னும் ஒன்று வேணும்னா சரியா போச்சு.
பகவானே பகவானே தேவனே தேவனே சுவாமியப்பா சாமியப்பா சரணமப்பா மரணமப்பா வந்தனமப்பா வந்தனமப்பா என் குருநாதா அட பக்கத்து கூட நாங்க எட்டி சொல்ல முடியாது.
பகவதியே பகவதியே தேவியே தேவியே ஐயப்பா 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 ஐயப்பா.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவானே தேவனே தேவனே சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் பகவானே தேவனே சுவாமியப்பா சரணமப்பா மரணமப்பா வந்தனமப்பா என் குருநாதா ஏகந்தவாசா சபரிகிரீஷா சந்தஸ்வரூபா பம்பாபாலா பந்தளவேந்தா ராஜாதிராஜா ராஜகுமாரா ஏழை பங்காளா எங்களேந்தவா கானகவாசா கரிமலை வாசா கரிமலை வாசா ஏகாந்தவாசா சந்துரீசா சந்தஸ்வரூபா மகிழ்ச்சி மத்தனா மதகஞ்சோதர வில்லாளி வீரா வீரமணிகண்டா ஹரிகர சுதனே அருமுடிபிரியா ஈசன் மகனே திருவடி சரணம் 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 சத்காமி சரணம் சாமியே ஐயப்போ அப்பா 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 ஹரிகர சுதனே ஹரிகர சுதனே அநாத ரட்சகா பம்பா பாலா பந்தளவேந்தா பந்தளவேந்தா ராஜாதிராஜா ராஜகுமாரா ஏழை பங்காளா எங்கு நிறைந்தவா கனகவாசா கரிமலை வாசா எரிமேலி வாசா ஏகாந்த வாசா சபரிகிரீஷா சந்தஸ்வரூபா வாசி மத்தனா மதகஜோதர சுவாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே பகவானே பகவானே பகவதியே தேவனே தேவனே சுவாமி அப்பா சரணமப்பா மரணமப்பா வந்தனமப்பா என் குருநாதா ஏகாந்தவாசா சபரிகிரீஷா சாந்தஸ்வரூபா பம்பா பாலா பந்தளவேந்தா ராஜாதிராஜா ராஜகுமாரா ஏழை பங்காளா எங்கு நிறைந்தவா கனகவாசா கரிமலை வாசா கரிமணி வாசா ஏகாந்த வாசா சபரிகிரீஷா சந்தஸ்வரூபா மகிஷி மர்தன மதகஞ்சோதர வில்லடி வீரா வீரமணிகண்டா ஹரிகரசுதனே ஆபத் பாந்தவா இருமுடி பிரியா ஈசன் மகனே திருவடி சரணம் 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 சுவாமி சரணம் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவானே பகவதியே பகவதியே தேவனே தேவனே சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வரணமப்பா வந்தனமப்பா சுவாமியே சுவாமியே எங்களோட தெய்வமே சாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா வரணுமப்பா வந்தனமப்பா என் குருநாதா என் அன்னவாசா சபரிகிரீஷா பொன்னும் பதினெட்டாம் படிகளே வஞ்சனே தாயே எங்களோட தெய்வமே என் அந்த வாசனே ஓம் ஹரிஹரசுதானந்த ஐயப்பா.
ஐயப்போ சாமியே சாமியே பகவதியே பகவதியே தேவியே தேவியே ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் சாமி சரணம் பகவதியே தேவியே ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே ஐயப்ப மாரே ஐயப்ப மாரே சாமி மாரே பகவதியே பகவதியே பகவானே தேவியே தேவியே ஐயப்பா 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 ஐயப்பா
ஸ்ரீ பூதனா சாந்த சர்வபதேவராட்ச மகாபாகு சாஸ்திர துவ்ய நம நம சுவாமி ஸ்ரீ பூர்ண புஷ்கர சாமேத உண்டானவது மூணு நாள் இவனுக்கு பாருங்க கிழக்கு இங்கிட்டு பாரு. சுவாமியே ஐயப்போ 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 சுவாமியப்பா சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா.
ஐயப்போ சாமியே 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 ஐயப்பா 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 ஐயப்பா
எல்லாருக்கும் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவானே தேவனே சாமியப்பா.
ஐயப்போ சாமியே சாமியே பகவதியே பகவதியே தேவியே ஐயப்பா.
என்ன கண்டுசாமி இருக்கா?
வண்டி ஓடுது. வணக்கம் மண்டி ஓடு. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியப்பா சாமியப்பா சரணமப்பா வரணமப்பா வந்தனமப்பா என் குருநாதா ஏகாந்தவாசா சபரிகிரீசா சாந்தஸ்வரூபா பம்பாபாலா பந்தளவேந்தா ராஜாதிராஜா ராஜகுமாரா ஓம் ஹரிஹர சுனானந்த ஐயப்பா.
சாமியே சரணம்.
மண்டி ஓடு. மண்டி ஓடு.
மூணு தடவை அள்ளி விட்டுருங்க கை. மூணு தடவை அள்ளி விட்டுருங்க. அப்படி விட்டு மூணு தடவை மூணாவது அள்ளி கை வச்சு அப்படி வச்சுக்கோ, பிடிச்சிக்கோ. சுவாமியே ஐயப்போ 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 சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே ஓம் ஹரிஹர சுரானந்த ஐயப்ப. அப்போ எல்லாத்துக்கும் கட்டலாம். இப்போ எல்லாத்துக்கும் வாங்கி கொடு, கட்டு.
சாமி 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 இந்த சாமி
போய் காப்பு கட்டி இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. நீ போய் காப்பு கட்டு.
போ சாமி.
இங்க இந்த காப்பா ஒரு கொடு, கட்டு.
வாங்கி கட்டி விடுமா.
எல்லாம் கட்டு, எல்லாம் கட்டு, கட்டு. இங்க வா.
நீ மண்டி போடு சாமி, அது சாமி கட்டுவாரு.
பிடிச்சல போய் கட்டிட்டு வாங்க. மூணு கட்டு, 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 கட்டி விட்டுருவாங்க. இங்க வா. நீ வா, உங்களை கட்டி விட்டுருவான். பால் கொடு, கட்டி விட்டு.
சரியா?